காவிரி போன்ற பொது பிரச்சனைகளுக்காக தீக்குளிப்பது போன்ற சம்பவங்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை தமிழக மக்களிடம் News 7 Tamil முன்வைத்தது. அதற்கு அவர்கள் அளித்துள்ள பதில்களை தற்போது பார்க்கலாம்.
மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பண்றதுனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அந்தந்த குடும்பங்கள் தான் பாதிக்கப்படுதோ இல்லையா, இதோட இம்பாக்ட் ரெண்டு வருஷம் ரெண்டு நாள் இருப்பாங்க, மூணு நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க.
அந்தந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய தொண்டர்களுக்கு நல்ல முறையில் அறிவுரை கூற வேண்டும். அகிம்சை வழியிலே போராட்டங்களை மட்டும் நடத்த வேண்டும் என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் இந்த தீக்குளிப்பு சம்பவங்களால் அவருடைய குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்பதை அந்த கட்சி தொண்டர்களும் உணர வேண்டும்.
இளைஞர் கூட இருக்கிறப்ப தொண்டை தலைவர்களும் கூட இருக்கிறவங்களும் அவங்களுக்கு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படாத மாதிரி பேசினோம்னாலே ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்.
தீக்குளிப்பு பண்றவங்க மொதல் அவங்க குடும்பத்தை நினைச்சு பார்க்கணுங்க. வந்து அவங்க குடும்பத்தை நினைச்சு பார்த்தா அந்த வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர் தீ குளிச்சு அவருக்கு தான் இழப்பு, அவங்க குடும்பத்துக்கு தான் இழப்பே தவிர அரசாங்கத்துக்கோ வேற யாருக்கோ இதனால எந்த பலனும் கிடையாது.
அதனால் ஒன்றும் நன்மை கிடையாது யாருக்கும். வந்து அவங்கவுங்க ஃபேமிலி தான் வந்து பாதிக்கப்படும். அதனால் பப்ளிக்கோ கவர்மெண்ட்டுக்கோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
வந்து அவங்க குடும்பத்தையும் அந்த சமூகத்தையும் ப- ப- பாதிக்கும். இந்த மாதிரி பாதைகளை வந்து இளைஞர்கள் வந்து எடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும்.